பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 22 முதல் 24 வரை. மோசேயின் சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தின்படி கூறியுள்ளவாறு 2 மாட புறாக்கள் அல்லது 2 புறா குஞ்சிகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டி இருந்தது. ஆண்டவரின் அருள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு குடும்பத்தில் பிறக்கின்றான். ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்து அவர்கள் ஒரு குடும்பமாக வாழ்கிறார்கள். அதன் பிறகு வளர்ந்த பிறகு அவர்களுக்கும் திருமணம் நடைபெறுகின்றது. திருமணம் முடிந்த பிறகு அவர்களும் ஒரு குடும்பமாக மாறுகிறார்கள். எனவே இந்த உலகத்தில் குடும்பம் என்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. ஒரு குடும்பத்தின் வழியாகத்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கடந்து வந்தார். அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்து புனித சூசையப்பரை பாதுகாவலாக கொடுத்து இந்த உலகத்திலே மீட்பர் கடந்து வந்ததை நாம் கொண்டாடி இருக்கின்றோம். அவருடைய பிறந்த நாளை அதை விசுவசிக்கின்றோம். இன்றும் இந்த நாளிலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயரினால் நாம் மற்றவர்களோடு இணைந்திருக்கின்றோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்க்கும் பொழுது, உண்மையான குடும்பமாய் இருக்கக்கூடிய குடும்பங்களை உற்று கவனிக்கும் பொழுது உண்மையிலே நமக்கு பொறாமைதான் வருகிறதை தவிர மகிழ்ச்சி வருவது இல்லை. அன்பார்ந்தவர்களே, ஒரு குடும்பம் சந்தோஷமாக வாழ்கிறது என்றால் நீங்கள் எத்தனை பேர் அந்த குடும்பத்தை பார்த்து சந்தோஷப்படுவீர்கள்? தாய் தகப்பன் சந்தோஷப்படுவாங்க, நீங்கள் பொறாமைப்படுவீர்கள். அநேக பேர் பொறாமைப்படும்படியாக நல்லதொரு குடும்பமாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறதை பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட குடும்பங்களை நீங்கள் உற்று நோக்கி பார்த்தீர்கள் என்றால் அங்கே ஜெபம் இருக்கும், அவர்களுக்குள்ளே நல்லொழுக்கம் இருக்கும், அவர்களுக்குள்ளே தாழ்வு மனப்பான்மை இருக்கும், ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இருக்கும், மற்றவர்களை அன்பு செய்யக்கூடிய மனப்பான்மை உண்டு.
அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே பொறுமையாக இருந்தவர்கள். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது அந்த குடும்பங்கள் தான் உறுதியான குடும்பமாக இருக்கும். அந்த குடும்பங்கள் தான் கடவுளை மையமாக வைத்திருக்கிறபடியினால், அந்த குடும்பத்தில் கடவுள் தலைவராக இருக்கிறபடியினால் அந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் அந்த குடும்பத்திலே எல்லோரும் ஆண்டவரில் மகிழ்ந்து இருப்பதை பார்க்க முடிகின்றது. அன்னை மரியாளையும் புனித சூசையப்பரையும் எடுத்துக் கொள்ளுங்கள். மோசேயினுடைய சட்டத்துக்கும் அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். ஆண்டவருடைய சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்ததினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சூசையப்பரையும் அன்னை மரியாளையும் தேர்ந்து கொண்டார். அதன் பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கோயிலில் அர்ப்பணிக்க மோசேயின் சட்டத்தின்படி அந்த தூய்மை சடங்கை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அர்ப்பணிக்க எருசலேமுக்கு அவர்கள் கடந்து சென்றார்கள். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நம்மை போல்தான் வாழ்ந்தார். அதற்குள்ள சான்றுகள் தான் இவைகள் அனைத்தும். புனித சூசையப்பரும் அன்னை மரியாளும் இந்த உலகத்திலே கடவுளுடைய சட்டத்திற்கு கீழ்ப்படிந்ததை போல, ஆண்டவருடைய சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்ததை போல இந்த உலக சட்ட திட்டங்களுக்கும் கீழ்ப்படிந்து இருந்தார்கள். எனவேதான் அவர்கள் இந்த உலகத்திலே உறுதியாக இருந்தார்கள். கஷ்டப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவர்களுக்குள் மகிழ்ச்சி இருந்தது. யோசுவாவை உற்று நோக்கி பாருங்கள். இஸ்ரவேல் மக்களை வழிநடத்துகின்றார். மோய்சனுக்கு பிறகு இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி வந்த மோய்சன் அந்த வாக்களிக்கப்பட்ட அந்த கானான் தேசத்தை பார்த்ததை பிறகு மக்கள் எல்லோருமே அவர்களுடைய விருப்பத்தின்படி வாழ ஆரம்பித்தார்கள். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆரவாரமும் அவர்களுக்குள் கடந்து வந்தது. ஆனால் யோசுவா அவர்களுக்கு முன்பாக நின்று சொன்னார். 24வது அதிகாரம் 15வது இறை வார்த்தையிலே, நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கு மட்டுமே பணிவிடை செய்வோம். நீங்கள் புற தெய்வங்களை வழிபட்டு கொண்டு இருக்கிறீர்கள், புற தெய்வங்களுக்கு பின்பாக சென்று கொண்டு இருக்கிறீர்கள், உண்மையான கடவுளை தேடாதபடி இந்த உலகத்தில் வாழ்கிறீர்கள். அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஆட்சி செய்ய முடியாது, ஆண்டவர் இனி அற்புதங்களை செய்ய முடியாது. நானும் என் வீட்டாரும் கடவுளை மட்டுமே சேவிப்போம், கடவுளை மட்டுமே நாங்கள் உறுதியாக பற்றி கொண்டு அவருக்கு மட்டுமே பணி செய்வோம் என்கின்ற ஒரு உறுதியான முடிவை எடுத்தார். அன்பார்ந்தவர்களே, நீங்களும் இதை போல ஒரு முடிவை எடுக்க முடியுமா? எல்லா பிரச்சனைகளுக்கு நடுவிலும் எனக்கு என் ஆண்டவர் மட்டும் போதும், என் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொள்வேன், என்னுடைய குடும்பம் உறுதியான குடும்பத்திற்கு இருந்த காரணம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தலைவராக இருந்தபடியினால், எனவே அதே போல் இனி நாங்கள் வாழ்வோம் என்று எத்தனை பேர் இந்த நாளிலே சொல்ல முடியும்? பிரியமானவர்களே, ஆய்ந்து அறிந்து பாருங்கள். எந்த குடும்பம் உறுதியான குடும்பமாக இருக்கும், எந்த குடும்பத்தில் குடும்ப ஜெபமாலையும் ஜெபமும் இருக்கின்றதோ அந்த குடும்பம்தான் உறுதியான குடும்பமாக இருக்க முடியும். எந்த குடும்பம் தன்னுடைய தாய் தகப்பன் பிள்ளைகள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து திருப்பலியில் பங்கு கொண்டு ஜெபிக்கிறார்களோ அந்த குடும்பம் உறுதியான குடும்பமாக இருக்கும். எந்தெந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து போய் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்கிறார்களோ அந்த குடும்பம் கடவுளிலே உறுதியான குடும்பமாக இருக்கும். கடவுளை மையமாக கொண்ட குடும்பமாக இந்த உலகத்திலே இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள முடியும். திருப்பாடல்கள் 127வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை என்றால் கட்டுவோரின் உழைப்பு வீணாகும். ஆண்டவரே நகரை காக்கவில்லை என்றால் காவலர் விழித்து இருப்பதும் வீணாகும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. உங்களுடைய வீடு, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய ஜெப வாழ்க்கை ஆண்டவருடைய வல்லமையினால் கட்டப்பட்டு இருக்கின்றதாம், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் கட்டப்பட்டு இருக்கின்றதாம். உண்மையிலே நீங்கள் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களாம்? கடவுள் உங்களுடைய உள்ளத்திலும் குடும்பத்திலும் செயல்படுகிறாரா என்றும் இந்த வருடத்தின் கடைசி நாட்களிலே நாம் ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த வாய்ப்பை ஒரே ஒரு முறை கொடுத்திருக்கின்றார். குடும்ப வாழ்க்கையை ஒரே ஒரு முறை நமக்கு கொடுத்திருக்கின்றார். எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகின்றோம்? பரிசுத்த வாழ்க்கை வாழ்கிறோமாம்? பரிசுத்தமற்ற வாழ்க்கை வாழ்கிறோமாம்? கடவுளுக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்கிறோமாம்? அல்லது கடவுளை இழந்து தவிக்கிறோமா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நாளிலும் கூட நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 5-6 இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். அல்லேலூயா. உங்களுடைய பாதைகள் செம்மையாக்கப்படாமல் இருக்கிறது என்றால் இன்னும் நீங்கள் கடவுளுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே இடம் கொடுக்கவில்லை, உங்களுடைய பிள்ளைகளுக்கு இயேசுவை கொடுக்கவில்லை, இன்னும் நீங்கள் குடும்பமாக அமர்ந்து ஜெபிக்கவில்லை, உங்களால் ஜெபிக்க முடியவில்லை. எனவேதான் குடும்பத்தில் போராட்டம், பிரிவினை, குழப்பம், கூச்சல், அமளி என்று சொல்லக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தலைவிரித்து ஆடிக்கொண்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆய்ந்தறிந்து பாருங்கள். ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நீங்கள். மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 33வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, முதலில் விண்ணரசை தேடுங்கள், கடவுளுக்கு உகந்ததை தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு தேவையானது எல்லாம் கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். ஆண்டவர் நம்முடைய புனித குடும்பமாக மாற்றுவதற்காக நம்மிடம் கடந்து வருகின்றார். யோசித்து பாருங்கள், உண்மையிலே நான் என் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி நடக்கிறேனா? என் ஆண்டவரை என் கண் முன்பாக வைத்து நடக்கிறேனா? என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய மகனாக மகளாக இருக்கிறேனா? என்னுடைய குடும்பம் என் ஆண்டவரை உறுதியாக பற்றி இருக்கிறதா என்று சொல்லி இந்த நாளிலே ஆய்ந்தறிந்து பாருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க முடியும்.
நீங்கள் இந்த உலகத்திலே சமாதானத்தோடு இருக்க முடியும். உங்களுடைய குடும்பம் ஆசி பெற்றதாகவும் கடவுளுக்கு பிரியமான குடும்பமாகவும் மாறிவிடும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நம் நடுவில் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் ஜெபிப்போம். அவரும் ஒரு திரு குடும்பத்திலே இருந்தவர், அவர் ஒரு புனித குடும்பத்திலே வாழ்ந்தவர். அவருக்கு இந்த உலக வாழ்க்கையும் தெரியும். எனவே அவரிடம் நாம் மன்றாடும் பொழுதும் அவர் நம்மோடு கூட அமர்ந்து இருப்பார், நம்மோடு பேசுவார். எனவே கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களுடைய குடும்பம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், எங்களுடைய குடும்பத்தின் மையமாக இருக்கிறது கடவுள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய குடும்பம் இந்த உலகத்தில் நிலைத்திருக்க வேண்டுமே என்றால் கடவுள் எங்களுடைய குடும்பத்திற்குள் கடந்து வர வேண்டும் என்கின்ற வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. யோசுவாவை போல நாங்களும் எங்களுடைய வீட்டாரும் ஆண்டவரே உமக்கே பணிவிடை செய்வோம் என்கின்ற மனப்பக்குவத்தோடு வாழவும், ஆண்டவரே நீர் கட்டப்படக்கூடிய குடும்பமாய் எங்களுடைய குடும்பம் இருக்கவும், எந்த முடிவுகள் எடுத்தாலும் என் ஆண்டவரிடம் நாங்கள் பரிசீலனை செய்து எங்கள் ஆண்டவரிடம் சொல்லி நல்லதொரு முடிவை ஜெபத்தின் வழியாக எடுக்கக்கூடிய குடும்பமாக நாங்கள் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த அருமையான நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை நாடி தேடி வந்திருக்கின்றோம். நாங்கள் அனைவரும் உமது குழந்தைகள் அல்லவா? உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அல்லவா? உமது மகனாக மகளாக எங்களை மாற்றியிருக்கிறீர் அல்லவா? ஆண்டவரே, யார் யாரெல்லாம் மனமாற்றத்தோடு வந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவருடைய குடும்பங்கள் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு விடாதபடி பாதுகாக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலும் வீட்டிலும் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவருடைய தொடுதலை உணர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டும் ஆய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, புனிதமிக்க குடும்பமாக திரு குடும்பமாக வாழ்வோம். ஜெபத்தை அதிகரிப்போம், ஜெபமாலை அதிகரிப்போம். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு தங்கும். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.